பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். 2025ஆம் ஆண்டு 2ஆம் மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி பிபிசியில் ஒரு முக்கியமான செய்தி வந்தது. இந்த செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு சிறு துடுப்பொண்டை எடுத்துக்கொண்டு கடலிலே சென்ற ஒரு இளைஞனை ஒரு மீன் விழுங்கியதுதான் அந்த செய்தி. இந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னால் எந்த வகையான மீன் இவரை விழுங்கி இருக்கக்கூடும் என்பதை நாங்கள் முதலில் பார்க்க வேண்டும். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு விலங்கினமாக அழைக்கப்படுவது ப்ளூவேல் என்று அழைக்கக்கூடிய நீலத்திமிங்கிலம் தான். இந்த மீனினம் ஒரு முளையூட்டியாக காணப்படுகின்றது. முளையூட்டி என்று சொன்னால் குட்டி என்று பாலூட்டக்கூடிய ஒரு உயிரினம், அது ப்ளூவேல் நீலத்திமிங்கிலமாக காணப்படுகின்றது. இந்த நீலத்திமிங்கிலமானது 100 அடி வளரக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு விலங்கினம். அந்த மீனின் வாய்ப்பகுதியில் மாத்திரம் சுமார் 50 பேர் ஒரு சீட்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிற மாதிரி குந்தி கொண்டு இருக்கிறதுக்கூடிய ஒரு இடம் உண்டு. பொதுவாக இந்த மீனினம் ஒரு மூர்க்கத்தனமான ஒரு மீனினமாக கிடையாது, மூர்க்கத்தனமான ஒரு விலங்கினமாக இது இல்லை என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுமார் அது கிரில் என்று சொல்லக்கூடிய இறால் அல்லது கூனி வகையைச் சேர்ந்த ஒரு உயிரினத்தை தொன் கணக்கில் ஒரு நாளைக்கு அது உண்ணக்கூடியது, தொன் கணக்கில் சாப்பிடக்கூடியது. அல்லாஹ் தஆலா ரஸ்ஸாக் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்றாகும். அந்த அளவுக்கு அது பிரம்மாண்டமான அளவுக்கு மீன்களை சாப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. உலகத்திலேயே கூடுதலான ஒலி சவுண்ட் எடுக்கக்கூடிய ஒரு உயிரினமாக இந்த மீன் இருக்கின்றது. அதே போல இது ஏனைய மீன்களைப் போல செதில்களால் அது சுவாசிப்பதில்லை. இதற்கு நுரையீரல் இருக்கின்றது. இந்த நுரையீரல் மூலமாக அது சுவாசிக்கின்றது. சுவாசத்தை எடுப்பதற்காக கடலுக்கு வெளியே அது தலையில் தூக்கி ஒரு தரம் அது சுவாசித்தது என்று சொன்னால் சுமார் 2 மணி நேரம் அது கடலுக்குள்ளுக்கு அப்படியே அது சுத்தி கொண்டு இருக்கும். 6000 அடி வரைக்கும் கடலுக்குள்ளுக்கே போகக்கூடியது. அதனுடைய காற்று வலியின் அளவு ஆக்சிஜன் அதுக்கு உள்ளுக்கு ஒரு 90% காணப்படும் இந்த மீன் உள்ளுக்கு. ஆக இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மீனினால் தான் ஒரு மனிதனை விழுங்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த செய்திக்கு வருவோம். இந்த பிபிசியில வந்த செய்தி என்ன என்று சொன்னால், 2025ஆம் ஆண்டு வந்த செய்தி என்ன, கயாங்கிங் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு துடுப்பை எடுத்துக்கொண்டு அட்ரியன் சிமஸ்காஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு 23 வயது இளைஞன் என்ன செய்கிறாரு, கடல்ல போறாரு. இவர் வெனிசுலா நாட்டை சேர்ந்தவர். அவர் சிலி நாட்டுக்கு போய் அங்க 7 வருடங்களாக தங்கி இருந்து குடிபெயர்ந்தவர். படகோனியா என்று சொல்லக்கூடிய கடற்கரையில தான் அவர் இருந்தார். இப்படி இவர் ஒரு துடுப்பை எடுத்துக்கொண்டு போகின்றார். இவருக்கு பின்னால் இவருடைய தந்தை டாலாஸ் என்று சொல்லக்கூடியவர் அவரும் ஒரு துடுப்பை எடுத்துக்கொண்டு போகின்றார்கள். ரெண்டு பேரும் போகும் பொழுது ஒரு திமிங்கிலம் என்ன செய்து இந்த அவரது மகனை, டாலாஸின் மகனை அப்படியே விழுங்கி விடுகின்றது. விழுங்கி ஒரு சில வினாடிகளுக்கு பின்னால் அது அப்படியே துப்பி விடுகின்றது. இவர் காப்பாற்றப்பட்ட செய்திகள் யூடியூபிலே நீங்கள் பார்க்கலாம்.
அதிகமாக பகிரப்பட்ட ஒரு வீடியோவாக அது காணப்படுகின்றது. அவர் வெளியே வந்து சொன்ன விஷயங்கள் தான் முக்கியமானது. என்னன்னு சொன்னா, அதுக்கு உள்ளுக்கு நான் போனதோட ஒரு வலுவழுப்பு தன்மையை நான் உணர்ந்து கொண்டேன். இதற்கு பிறகு என்னால வெளியே வர முடியாது என்று நான் யோசிச்சேன். என்ன ஒரு மீன் விழுங்கி இருக்க வேண்டும், இல்லாட்டி கடலின் அரக்கன் என்னை விழுங்கி இருக்க வேண்டும், எனக்கு பினோச்சியோஸை போல தப்ப முடியுமோ என்று யோசித்தேன். இந்த பினோச்சியோஸ் என்று சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னா ஒரு கற்பனை கதாபாத்திரம், சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பேட்மேன் போல ஒரு கற்பனை கதாபாத்திரம். இந்த கற்பனை கதாபாத்திரத்தை போல என்னால் வெளியே தப்பிக்கொள்ள முடியுமா என்று சொல்லி அவரு யோசித்து தன்னை பார்த்தார். இந்த சம்பவம் நடந்ததா? இதே போல 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி லாப்சோட் வகை இறால்களை பிடிக்கக்கூடிய ஒரு மீனவன் என்ன செய்யறாரு, அவரு கடலுக்கு பாய்ந்ததோட அவரை ஒரு மீன் விழுங்குகின்றது. இவரு வளமையாக இறால் வகையை பிடிக்க போனவர் கீழுக்கு இறங்கினதோடு அவரை அந்த மீன் விழுங்கிச்சு. விழுங்கினதோடு அவருக்கு அவருடைய தலையை அங்காலே இங்காலே அசைச்சு கொள்ள இல்லாம போச்சு. அவர் கொஞ்ச நேரம் மயக்கமுட்டு இருந்தாராம். பிறகு கண் விழித்து பார்க்கும் பொழுது நான் தவறு, அவர் ஒரு மீண்ட வயிற்றுக்குள்ள இருப்பதை அவர் உணர்ந்து கொண்டார். திருப்பி சில வினாடிகளிலேயே அவர் வெளியேற்றப்பட்டார். வெளியேற வந்தவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து அதுக்கான சிகிச்சைகளை செய்தார். அவர்களோட இருந்து வெளியே இருந்து அவர்களோட சகோதரர்களோட இருந்து அவர் பேட்டி கொடுத்ததும் டிவிக்கு இதை ஒரு இன்டர்வியூவாகவே அவர் கொடுத்திருந்தார். இதே போல 2016ஆம் ஆண்டு லூயி மார்க்கிங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த மீனவர் அவரது 56வது வயசுல அவர் கடல்ல பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சூறாவளி இடியுடன் கூடிய மழை பெய்த நேரம் அவர் கடல்ல இருந்து அப்படியே வெளியே கீழே விழுந்துடுறாரு. தவறி விழுந்தவர் உயிரோட வரவே இல்லை. எத்தனை நாள்? 3 நாட்களுக்கு பின்னால் அவர் எடுபடுறாரு. அவரை பொறக்குறாங்க. எப்படி என்று சொன்னா ஒரு மீண்ட கழிவுல இருந்து அவரை புறக்கி எடுக்கிறாங்க. அவரை அதுக்கு பிறகு காப்பாத்தி ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருந்து வந்ததுக்கு பிறகு ஒரு பேட்டி ஒன்று அளிக்கிறார். என்ன பேட்டி? நான் ஒரு மீண்ட வயிற்றுக்குள்ளுக்கு போனதை நான் உணர்றேன். அது சமிபாடடையாத சாப்பாடுகள் இருக்கக்கூடிய இடத்துல நான் இருந்திருக்கணும் போல. ஏனென்று சொன்னா அந்த வயிற்றுக்குள்ளுக்கு அந்த மாதிரி துர்நாற்றம் வீசுகின்றது. ஒரு 3 நாளைக்கு குளிச்சாலும் அதுல நாத்தம் போகாது என்று சொல்லி அவர் சொல்லக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கு எதை எடுத்து காட்டுது என்று சொன்னால், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது வரலாற்றை நாங்கள் பார்க்காமல் போக முடியாது. யூனுஸ் நபியுடைய செய்தியை நாங்கள் 2 வகையாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய செய்தி அல்லாஹ்வுடைய அற்புத முஅஜிஸாத்தாக நாங்கள் பார்க்க வேண்டும். இது ஒரு மிராக்கிள், இது ஒரு அற்புதமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை, இதில் விஞ்ஞான ரீதியாக ஏதாவது கருத்துக்கள் இருக்கின்றதா, விஞ்ஞான ரீதியாக நாங்கள் இதை கொஞ்சம் தொட்டு பார்ப்போமே என்று சொன்னால் மேற்கூறிய சம்பவங்களுடன் ஒத்துப்போகக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். சூரா அஸ்-சாஃபாத்தில் அல்லாஹ் தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை கூறுகின்றான். என்ன நடக்கின்றது? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் தூதர்கள் ஒரு ஆளா இருக்கின்றார். இவர் அல்லாஹ்வுடன் கோபித்துக் கொண்டு போறதாக அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். வதன்னூனி இது தஹப முகாலிபன் ஃபதன்ன அல்லன் நக்திர அலைஹி ஃபனாதா ஃபில் லுலுமாத்தி அன் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீனுடையவர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபித்துக் கொண்டு சென்றார். அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று அவர் நினைத்தார். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று இருளிலிருந்து அவர் அழைத்தார். அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், கவலையிலிருந்து அவரை காப்பாற்றினோம், இவ்வாறே நம்பிக்கை கொண்டோரை காப்பாற்றுகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றார். ஆக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனின் வயிற்றில் இருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், வணங்கி வழிபட தகுதியான ஒரே நாயன் நீ மட்டும்தான், நீ தூயவன், அநீதி இழைத்தோரில் ஒருவராக நான் ஆகிவிட்டேன் என்று சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அதன் பிறகு அந்த மீனின் வயிற்றிலிருந்து அவரை துப்ப வைக்கின்றான். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே இதை இப்படி சொல்லுகின்றான். வலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அவர் நம்மை துதிக்காது இருந்திருந்தால் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே அவர் தங்கி இருப்பார் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். ஆக அவர் மட்டும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து பாவ மன்னிப்பு கேட்காவிட்டால் கியாமத்து நாள் வரையும் அவர் மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்திருப்பார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அதே போல அல்லாஹ் தஆலா அவரை மீனின் வயிற்றிலிருந்து அப்படியே துப்ப வைக்கின்றான். அவரை நோயுற்றவராக வெட்ட வெளியில் எறிந்தோம். அவர் மீது நிழல் தருவதற்காக சுரை கொடியை முளைக்கச் செய்தோம். ஒரு சுரைக்கா கொடியை முளைக்கச் செய்கிறான். அல்லாஹ் தஆலா அந்த மீனின் வயிற்றில் இருந்ததன் காரணமாக அவருக்கு மிகுந்த வேதனை ஏற்பட்டது, மிகுந்த துன்பம் ஏற்பட்டது. அதன் காரணமாக அவர் மிகவும் கஷ்டப்பட்டார். அப்ப வெட்ட வெளியில அவர் மீனின் வயிற்றிலிருந்து வெளியே துப்ப வைத்து அவர் அங்கு இருப்பாட்டி அதுக்கு பிறகு சுரைக்கா கொடியை அல்லாஹ் தஆலா முளைக்கச் செய்கிறான். இதன் மூலமாக அவருக்கு வயிற்றுக்குள், மீனின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது ஆக்சிஜன் குறைவாக கிடைத்ததாலோ என்னமோ அல்லாஹ் தஆலா இவருக்கு ஒரு மர நிலையில ஏற்படுத்தி அதன் மூலமாக ஆக்சிஜன் கிடைப்பதற்குரிய வழிவகைகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருக்க கூடும். அல்லாஹ் ஆலம். இந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களுக்கு எடுத்து காட்டுவது என்ன என்று சொன்னால், உலகத்தில இஸ்லாத்தை பொய்ப்பிக்கக்கூடிய எந்த ஒரு விடயங்கள் நடந்தாலும் காலத்துக்கு காலம் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், உலகத்தில ஏதாவது ஒரு நிகழ்வுகளை எடுத்துக்காட்டி இந்த மார்க்கம் உண்மையானது, இந்த தீன் உண்மையானது, இது சத்தியமான கொள்கை என்பதை உறுதியளிப்பதோடு இதனை நம்புவதன் மூலம் எமது ஈமானும் பலம் பெறுகின்றது என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.